இன்னைக்கு தமிழ்நாட்டை பார்த்து கர்நாடகாவில் மகளிர் உரிமை தொகை தராங்க, தெலங்கானாவில் மகளிர் உரிமை தொகை தருகிறார்கள், மகாராஷ்டிராவில் முன்னெடுத்த வாக்குறுதியிலையும் மகளிர் உரிமை தொகை, ஜார்க்கண்ட்ல மிகப்பெரிய வெற்றி. திருமதி கல்பனா சோரன் அவர்கள் முன்னெடுத்த அந்த பிரச்சாரத்தில் தமிழ்நாட்டை போலவே உங்களுக்கும் மகளிர் உரிமை தொகை உண்டுங்கிறது தான் அதோட பிரச்சாரத்திலே மிக முக்கியமான ஒரு வாக்குறுதியாக இருந்தது. இப்படி எல்லா மாநிலங்களுக்கும் ரோல் மாடலாக இருக்கிற திராவிட மாடல். ஆனா இங்க நிறைய பேருக்கு திராவிட மாடல்னா என்ன, திராவிட மாடல்னா என்னன்னு கண்ணை மூடிக்கிட்டே இருப்பாங்க போல, புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சியை தந்து கொடுக்கிற திராவிட மாடல் தான் இன்னுயிர் காப்போம் 48. தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையுமே உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கிறோம். அரசியல் மதிநுட்பத்தோடு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னுயிர் 48 ஆக்சிடென்ட் இப்போ இப்படி போயிட்டு இருக்கோம் ரோட்ல, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. முன்னாடிலாம் என்ன பண்ணுவோம், எதுக்கு தேவையில்லாத போலீஸ் கேஸு, எதுக்கு நம்ம இதெல்லாம்? இதை தடுப்பதற்காக தான் இன்னுயிர் காப்போம் 48. யார் ஆக்சிடெண்டாக இருந்தாலும் அவங்களுக்கு உடனடியாக பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனை எதுவாக வேணாலும் இருக்கலாம், அரசு மருத்துவமனை தான் இல்லை, தனியார் மருத்துவமனையாகவும் இருக்கலாம், அதில் கொண்டு போய் உடனடியாக சேர்க்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவோம், அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிடும், போனால் இன்னைக்கு கூலி போயிடும்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதற்காக ஒரு தலைவர் எந்த ஒரு எதுக்காகவும் ஒரு உயிர் போயிடக்கூடாதுன்னு அப்படி போய் சேர்க்கிறவங்களுக்கு வெகுமதியாக 5000 ரூபாய் தருகிறார்கள். நீங்கள் யாராச்சும் ஆக்சிடெண்டாக இருந்தால் கொண்டு போய் சேர்த்து அவர்களுடைய உயிரை காப்பாற்றணும். அதுக்கு 48 மணி நேரம் தமிழ்நாடு அரசு இலவச சிகிச்சை தருது. இதில் இதை விட என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அவங்க யாராக வேணாலும் இருக்கலாம், அடிப்பட்டவங்க வெளி மாநிலத்தவராக இருக்கலாம், வெளிநாட்டவராக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களுக்கான சிகிச்சை செலவை 48 மணி நேரங்களுக்கு தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. அன்றைக்கு கலைஞர் காப்பீட்டு திட்டம், இன்றைக்கு இன்னுயிர் காப்போம் திட்டம், இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஒரு திராவிட மாடல் ஆட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கிடையே விடியல் ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார். கல்விக் கொள்கை, நான் கல்விக் கொள்கையெல்லாம் சரி அக்காவும் அண்ணன்கள் தான் நிறையா வந்திருக்காங்கன்னு நினச்சேன். பார்த்தா பேகு நிறைய குட்டி குட்டி பசங்க வந்திருக்காங்க. எதுக்காக, எந்த ஒரு நம்பிக்கையில் நம்ம குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம்? நம்மளே படிக்கலைனாலும் நம்ம பிள்ளைங்க எப்படியாச்சும் படிச்சிடணும்னு எல்லாருமே நினைக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் கல்விக் கொள்கை சரியில்லையா சொன்னது யாரு? நம்முடைய மாநிலத்தின் ஆளுநர் அவர்கள். ஒரு மாநிலத்தின் ஆளுநர்னா தமிழ்நாட்டில் எது சரியில்லைன்னு சொல்லி தமிழ்நாட்டு அரசோடு கலந்தாலோசிக்கணும். ஆனால் எப்போ பார்த்தாலும் தமிழ்நாட்டில் அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஆர்எஸ்எஸோட மொத்த உருவமாக ஒரு எதிர்க்கட்சி தலைவரை போல நம்முடைய ஆளுநர் அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். அப்போ கல்விக் கொள்கைனா என்ன நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல.
என்னமோ புதிய கல்விக் கொள்கை சரியில்லைங்கிறாங்க நம்ம மாநில கல்விக் கொள்கை. அப்போ அது என்ன, ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வர துடித்து கொண்டிருக்கிற கல்விக் கொள்கை என்னன்னு ரெண்டுத்தையுமே தெரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லை, அது என்னன்னா தேசிய கல்விக் கொள்கையில் 3வது படிக்கிறவங்களுக்கு, 5வது படிக்கிறவங்களுக்கு, 8வது படிக்கிறவங்களுக்கெல்லாம் பப்ளிக் எக்ஸாம் வைக்கணுமா? 3வது பிள்ளையெல்லாம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுமா? அவ்வளோ அழுத்தத்தை அந்த குழந்தைங்களுக்கு தர வேணாங்கிறது நம்மளுடைய தமிழ்நாட்டு அரசின் மாநில கல்விக் கொள்கை. சரி, 10வது, 11வது, 12வது, 11வது, 12வது அந்த மார்க்கை கூட்டி நம்ம வந்து உயர்கல்விக்கு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது மாநில கல்விக் கொள்கை, நம்முடைய மாநில கல்விக் கொள்கை. அதெல்லாம் இல்லை, நான் நுழைவுத் தேர்வுன்னு ஒன்று வைப்பேன். இப்போ தான் நீட் தேர்வு வச்சு ஏழை மாணவர்களுடைய மருத்துவ கனவை மட்டுமல்ல உயிரையும் மண்ணோட புதைச்சிட்டு இருக்கிற நீட்டுக்காக நம்ம எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு நுழைவுத் தேர்வு வைப்பேன், அதை உன் பிள்ளை படித்து பாஸ் பண்ணால் நீங்கள் உயர்கல்வி பயிலலாம். அப்போ முதல் தலைமுறை பட்டதாரிகளாக நாங்கள் இங்கே நின்றுட்டு இருக்கோம், கடைசி தலைமுறை பட்டதாரிகளாகவும் நாங்கள் தான் இருப்போம். இதை தான் வேணாம், ஒன்றிய அரசாங்கத்துடைய இந்த கல்விக் கொள்கையை தான் வேணான்னு சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் மாநில அரசின் கல்விக் கொள்கையில் கோச்சிங் சென்டர், பொருளாதாரத்தை மட்டும் குறி வச்சு ஏழை மாணவர்கள்லாம் படிக்க முடியாத கோச்சிங் சென்டரை உருவாக்குவதை தடை செய்கிறது தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கை. ஆனால் அதெல்லாம் ஊக்குவித்து கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசாங்கத்தின் கல்விக் கொள்கை. இதனால தான் நம்மளுடைய கல்விக் கொள்கை சரியில்லையா. ஆனால் 225 அரசு பள்ளி மாணவர்கள் உயர்கல்வி பயில்வதற்காக இந்த வருடம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். 6 அரசு பள்ளி மாணவர்கள் IITயில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மளுடைய அரசோட கல்விக் கொள்கை சரியில்லைங்கிறாங்க. மணிப்பூர் அங்கே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, அது கண்ணுக்கு தெரியல. தமிழ்நாடு அமைதி பூங்காக திகழ்ந்து கொண்டிருக்கிறது, அதை பொறுத்துக்க முடியல. ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். டங்ஸ்டன் சுரங்கம் எல்லாருக்கும் தொடர்ந்து அந்த செய்திகளை பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். டங்ஸ்டன் சுரங்கத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று திட்டவட்டமாக சட்டப்பேரவையில் நம்மளுடைய தமிழ்நாட்டு முதல்வர் தளபதி அவர்கள் கூறிட்டாங்க. எந்த ஒரு தலைவர் இப்படி கூறுவார்? நான் டங்ஸ்டன் சுரங்கத்தை அனுமதிக்க மாட்டேன், நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் சுரங்கத்தை நான் அனுமதிக்க மாட்டேன், அப்படி நடந்தால் நான் பொறுப்பிலே இருக்க மாட்டேன். பதவிக்காக ஆசைப்பட்டு ஊர்ந்து போனவங்க, தவழ்ந்து போனவங்க, அவர்களுக்கெல்லாம் மத்தியிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார், நான் டங்ஸ்டன் சுரங்கத்தை நான் அனுமதிக்க மாட்டேன், அப்படி அனுமதித்தால் நான் பொறுப்பில் இருக்க மாட்டேன்னு. இதற்குடனே நம்ம ஐயா மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் சொல்கிறாங்க, இல்லை, கனிம வள மசோதாவெல்லாம் அப்புறம் ஏன் ஆதரிச்சிங்க? இவருக்கு சில விஷயம் தெரிய மாட்டேங்குது, நமக்கு தெரிஞ்சது கூட அவருக்கு சில விஷயம் தெரிய மாட்டேங்குது. என்னன்னா, கனிம வள மசோதாவை நாடாளுமன்றத்தில் எதிர்த்தவர்கள் திமுக நிர்வாகிகள், அதை ஆதரித்தவங்க அதிமுகவுடைய மரியாதைக்குரிய தம்பிதுரை அவர்கள். அதுவே தெரியாமல் டக்குன்னு எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கனிம வள மசோதாவை எதுக்கு ஆதரிச்சிங்கன்னு. ஐயா, அதை ஆதரித்ததே நீங்கள் தானே. அப்புறம் கப்சிப்புன்னு ஆயிட்டாங்க. அடுத்து காமெடிக்கே பஞ்சம் இல்லை. நம்ம அண்ணன் லண்டன்லேருந்து திரும்பி வந்திருக்காங்க இப்போ தான் 3 மாதம் இப்போ தான் படிக்கவே போயிருக்காங்களா அரசியலை பற்றி. ஒரே முன்னுக்கும் பின்னா என்னன்னா, டங்ஸ்டன் சுரங்கத்தை பற்றி சரியான தகவல்களை சொல்லாததுனால தான் மக்கள் எதிர்க்கிறார்கள்னாரு முதல்ல. அடுத்து விவசாயிகளுக்கு எதிராக நாட்டின் பிரதமர் செயல்பட மாட்டாருன்னாரு. ஒரு 9 நிமிட உரைக்குள்ள 9 வரிகளுக்குள்ள 9 முறை பல்ட்டி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க நம்முடைய அண்ணாமலை அவர்கள். இப்படிப்பட்ட எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடைகளில் இவ்வளோ ஒரு ஈர்ப்பாக நான் நேரு நின்று பேசுகிறேன். இன்னைக்கு என்னோட பையனோட ஸ்கூலில் விவசாயத்தை பற்றி எழுதி கொடுங்கம்மான்னா, சரி எழுதி கொடுப்போம். விவசாயத்தை பற்றி எழுதணும்னு சொன்ன உடனேவே தமிழ்நாடு தான் முதன் முதலாக இலவச மின்சாரத்தை விவசாயத்துக்கு கொடுத்துச்சு. முதன் முதல்ல விவசாய கல்லூரியை தமிழ்நாடு தான் நிறுவனிச்சு. இந்தியாவிலேயே முதன்முறையாக விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ததும் தமிழ்நாடு தான். இது எல்லாத்துக்குமே காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர் தான் சொன்னேன். அதுக்கு அவன் கேட்டான், நீ என்ன எதை பண்ணாலும் முத்தமிழறிஞர் கலைஞர் தான் பண்ணாங்க பண்ணாங்கங்கிற. அதுதான் யோசிச்சு பார்த்தா தமிழ்நாட்டிற்கான முன்னோடி திட்டங்கள் விவசாயத்திற்காக இருக்கட்டும், இப்படிப்பட்ட முன்னோடி திட்டங்களை எல்லாம் தந்து கொண்டிருக்கிறது முத்தமிழறிஞர் கலைஞர் அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். இது எதுக்காகனா, அவன்கிட்ட நான் இன்னொரு நிகழ்வையும் பகிர்ந்து கொண்டேன். உங்கள்கிட்டயே அந்த நிகழ்வை சொல்லணும். அண்ணன் முடிக்க சொல்கிறதுனால அந்த நிகழ்வோடு முடிச்சுக்கிறேன். இந்த நிகழ்வை நினைக்கும் போதே எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது. உங்களோட பகிர்ந்துக்கலாமான்னு கூட தெரியல, ஏன்னா இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு நிகழ்வு தான். எங்கள் அப்பாவுக்கு மார்க்கெட்டில் ஒரு கடை. மார்க்கெட்டில் எல்லாருக்கும் கடை இருக்கும்ல, அது மாதிரி எங்கள் அப்பாவுக்கும் ஒரு கடை. ஒரு பொங்கல் டைமு எங்கள் அப்பாவோட கடை மட்டும் பூட்டியிருக்கு. ஒரு பொது மேடையிலே இதை பகிர்ந்து கொள்ளலாமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எங்கள் அப்பாவோட கடைக்கு முன்னாடி ஒரு அருவா தொங்கிட்டு இருந்துச்சு. இது ஒரு பார்க்கும்போதே வன்முறையாக இருக்கிறது, பேசும்போதே எனக்கு வன்முறையாக இருக்கிறது. ஆனால் ஒரு அருவா தொங்கிட்டு பக்கத்தில் அருவாவில் ரத்தம் சொட்டுற மாதிரி போட்டு இந்த கடையை திறந்தா வெட்டுவோன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
நான் 4வது, எங்கள் அக்கா 8வது, எங்கள் அம்மா, 3 பெண்கள் தான். ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அண்ணன் நீங்கள் வந்து கடையெல்லாம் திறக்க வேணாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதையும் மீறி எங்கள் அப்பா போகிறாங்க. ஏன்னா எங்களுக்கு வாழ்வாதாரமே அந்த மார்க்கெட்டில் இருக்க அந்த கடை தான். போயிட்டு மீறி ஒரு தடுக்கெல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க. இங்கே காவல்துறை சகோதரர்கள் இருக்கிறார்கள். அன்னைக்கு காவல்துறையோட சப் இன்ஸ்பெக்டராக திருமதி ரேகா ராணி அவர்கள் இருந்தாங்க. அவங்க எங்கள் அப்பாவை கைது பண்ணி அழைச்சிட்டு போகிறாங்க. அவங்க எங்கள் அப்பாவை கைது பண்ணி அழைச்சிட்டு போகிறாங்க. எதுக்காக தெரியுமா எங்கள் அப்பாவை கைது பண்ணாங்க? என்னுடைய அப்பா அதிமுகவின் அராஜகத்தை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடைகளிலே முழங்கியதற்காக என்னுடைய அப்பா கைது செய்யப்பட்டாங்க. என்னுடைய அப்பா ஏறும்போதும் வாழ்க முத்தமிழறிஞர் கலைஞர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நான் இங்கே நின்று பேசிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா கடந்த 30 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்றத்தின் தலைமை கழக பேச்சாளராக அரியலூர்ல எங்கள் அப்பா பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்க கூட ஒரு இளம் பேச்சாளர் பேசிட்டு இருக்காங்க. நான் என்னுடைய 30வது வயதில் இந்த மேடை ஏறி இருக்கிறேன். என்னுடைய பையன் ஸ்கூல்ல இன்னைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் விவசாயத்தில் செஞ்ச சாதனைகளை பற்றி பேசி கொண்டிருக்கிறார். தமிழ் எண்ணத்தை மாற்றாமல் அது கொண்ட கொள்கையோடு சமூக நீதிக்காக போராடிய ஒரே இயக்கம். அரசியலிலே மிகப்பெரிய ஆளுமை ராஜாஜி அவர்கள் ஆரம்பித்த சுதந்திரா கட்சியாக இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் ஆரம்பித்த கட்சி ஸ்தாபன காங்கிரஸ், நடிகர் திலகம், இங்கே நிறைய ரசிகர்கள் இருப்போம், சிவாஜி கணேசன் அவர்கள் ஆரம்பித்த கட்சி, சிலம்பு செல்வர் ம.பொ.சி அவர்கள் ஆரம்பித்த கட்சி, இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் அவர்கள் ஆரம்பித்த கட்சி, ஒருதலை ராகம் போன்ற படைப்புகளை தந்த லட்சிய திமுக ஆரம்பித்த நடிகர் ராஜேந்திரன் அவர்கள் ஆரம்பித்த கட்சி, நடிகர் பாக்யராஜ் அவர்கள் ஆரம்பித்த கட்சி. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இப்போ அந்த கட்சியெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரில. ஆனால் 75 ஆண்டு காலமாக எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாத இந்த கட்சி, இன்றைக்கு இந்த கட்சியை பற்றி நான் பேசி கொண்டிருக்கிறேன். என்னோட பையன் பள்ளியில் பேசிகிட்டு இருக்கான், எங்கள் அப்பா அரியலூரில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தலைமுறை தலைமுறையாக தாண்டி வந்த இந்த கட்சி, இந்த கட்சியிலே உதய் அண்ணாவால் பட்டை தீட்டப்பட்ட இளம் பேச்சாளராக இங்கே நிற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.